புரட்சியாளர் அம்பேத்கருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு,
தந்தை பெரியாருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
இரட்டைமலை சீனிவாசருக்கு,
இரட்டைமலை சீனிவாசருக்கு,
இரட்டைமலை சீனிவாசருக்கு,
இரட்டைமலை சீனிவாசருக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அல்காசியா பழனி பாபாவிற்கு
வீர வீர வணக்கம், வீர வணக்கம்.
வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
10 தடவை பாட வராது,
10 தடவை பாட வராது.
கருகிய புலியே தமிழா வெளியே வாடா.
செத்து மடிவது ஒரு முறைதான்,
சிரித்தபடியே சரித்திரமாடா.
சிரித்தபடியே சரித்திரமாடா.
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல,
இனியும் நாங்கள் நாடுகள் அல்ல.
இளிச்சவாயர் கூட்டம் அல்ல,
இளிச்சவாயர் கூட்டம் அல்ல.
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்,
சீறி பாயும் சிறுத்தைகள் நாங்கள்.
சேரி புயல் அன்னை எழுச்சி தமிழர் தம்பிகளாக. அடங்கா மதையானே போல் அதிரடி கழகம் செய்.
அடங்காமதையானே அதிரடி கழகம் செய்.
அழிவிலே ஆக்கம் உண்டு, உடனே உன் வாழ்வை தியாகம் செய்.
உடனே உன் வாழ்வை தியாகம் செய்.
திரட்டுவோம், திரட்டுவோம், மக்களை திரட்டுவோம், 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 மனுநெறியை விரட்டுவோம், பாதுகாப்போம், பாதுகாப்போம், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்,
திரட்டுவோம், திரட்டுவோம். மக்களை திரட்டுவோம். திரட்டுவோம், திரட்டுவோம். மனுநெறியை விரட்டுவோம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம்.
காப்போம், காப்போம், தேசம் காப்போம், ஆபத்து, ஆபத்து, இந்திய ஒன்றியத்திற்கு ஆபத்து, வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம், சமூக நல்லிணக்கத்தை வளர்த்திடுவோம்,
காப்போம், காப்போம். தேசம் காப்போம். ஆபத்து, ஆபத்து. இந்திய ஒன்றியத்திற்கு ஆபத்து. வளர்த்திடுவோம், வளர்த்திடுவோம். சமூக நல்லிணக்கத்தை வளர்த்திடுவோம்.
தனிமதவெறி மாய்ப்போம், சமத்துவ நெறி காப்போம், ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம், சிறுத்தைகளாய் ஒன்றிணைவோம், திரள்வோம், திரள்வோம், அமைப்பாய் திரள்வோம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம், சனாதனத்தை ஒழிக்க வந்த, நமது எழுச்சி தமிழர் தத்துவ அறிஞர், இரண்டாம் புரட்சியாளர், நவீன பெரியார், முனைவர் தொல் திருமாவளவர் வழியிலே வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், ஜனநாயகத்தை வென்றெடுப்போம், வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம், சனாதனத்தை வீழ்த்திடுவோம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம், அத்து மீறுவோம், அடங்க மறுப்போம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்.
மாய்ப்போம். சமத்துவ நெறி காப்போம். ஒன்றிணைவோம், ஒன்றிணைவோம். சிறுத்தைகளாய் ஒன்றிணைவோம். திரள்வோம், திரள்வோம். அமைப்பாய் திரள்வோம். வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். சமூக நீதியை வென்றெடுப்போம். சனாதனத்தை ஒழிக்க வந்த தத்துவ அறிஞர், இரண்டாம் புரட்சியாளர், நவீன பெரியார், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம். ஜனநாயகத்தை வென்றெடுப்போம். வீழ்த்திடுவோம், வீழ்த்திடுவோம். சனாதனத்தை வீழ்த்திடுவோம். அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம். திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம். அத்து மீறுவோம். அடங்க மறுப்போம். திமிரி எழுவோம். திருப்பி அடிப்போம்.